கேமராவா என்னன்னு தெரியாது.
மேம் இங்க பாருங்க, போட்டுட்டு பாருங்க. வெயிட் பண்ணு. ஓகே ரெடி சார், கேமரா பாருங்க.
பின்னாடி வந்து அந்த கேமரா தெரியுது. அதை நீ எடுத்து எதில் போட போற? ஃபோட்டோ போட்டு ஒரு ரெண்டு போட்டோ.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு. மேலே தாண்டா வரும். அப்படியா? ஓகேவா?
மறைக்குது, நல்லா இருக்கு.
சொல்லுண்ணா.
செந்தில
சொல்லுங்க.
இன்னைக்கு அன்னதானம் மொத்தம் 30 தொகுதியும் பிளான் பண்ணுறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஒன்று ஒன்றா ஒரு ஒரு தொகுதியாக ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ காமராஜர் முடிஞ்சது, அப்போ அடுத்தது நம்ம இங்கே முதலியார்பேட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது போக மற்ற தொகுதிகளும் இப்போ எல்லாம் ஒன்று ஒன்று ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம். இடம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். மண்டபம் மாதிரி ஏதாவது எங்கெல்லாம் செட் ஆகுதோ அங்கெல்லாம் ஒரு இடத்துல தொடங்கி வச்சுருக்கோம். இல்லை, மொத்தமாக எல்லா தொகுதியும் பண்ணுறது பிளானு. இப்போ ஒன்று ஒன்றா எவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண முடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இப்போ பாண்டிச்சேரியில் 30 தொகுதி இருக்குது. 30 தொகுதிக்கு இந்த சாப்பாடு போடுறதுல வந்து எதை நோக்கி நம்ம அந்த கவனம் செலுத்துறோம்?
இல்லை, மெயினாக பசிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் மக்கள் வந்து போதும்னு சொல்கிறாங்க. சாப்பாடு மட்டும்தான் ஒரு சாப்பாடு பட்னியில் மக்கள் எப்பவுமே கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு நோக்கம் தான். நாங்கள் விஷயமா நாங்கள் ட்ரஸ்ட்டில் நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நேராக பாருங்க சார்.
பட் இது ஒரு விஷயமா, இது ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து நாங்கள் பொதுமக்கள் வந்து பசியில் இருக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு அவங்களுக்கு ஒரு மூணு வேளை சாப்பாடு கிடச்சிருச்சுன்னா அவங்க காமராஜர் நகர்லேருந்து
நேரா பாருங்க.
பார்த்து பார்த்து என்னப்பா
நான் கேள்விப்பட்டது எப்படின்னா, அவங்க காலையில் சாப்பிடாம மத்தியானம் வந்து சாப்பிட்டுட்டு அவங்க நைட்டுக்கும் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இது அவங்களால அவங்களுக்கு ஒரு இந்த மூலிமா அவங்களுக்கு சில பொருளாதாரமும் அவங்களுக்கு சில சேவிங்ஸ் இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ஏரியா நல்லா காலில் முடியும். பூமி இறங்குனா
ஸோ அதனால் இது ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து எல்லா மக்களும் சாப்பாடு தேவைப்படுற மக்களுக்கு இதை கொடுக்கணுங்கிறது எங்களோட நோக்கம்.
இப்போ உங்கள் அறக்கட்டளை மூலியமா சாப்பாடெல்லாம் வேற என்ன நலத்திட்டங்களை செய்ய இருக்கீங்க?
இப்போ ஒன்று இப்போ மெயின் தண்ணி பிரச்சனை இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. இப்போ அதுக்காக வந்து நாங்கள் இப்போ பியூரிஃபையர்லாம் ஒரு ஒரு தொகுதியிலும் ஒரு பியூரிஃபையர் வைக்கிற மாதிரி பேசி பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்று வந்து தண்ணி வாட்டர்லேயே கிரவுண்ட் வாட்டர்லேயே ஃபில்டர் பண்ணி வர மாதிரியும், இன்னொன்று வந்து ஏர்லேருந்து காற்றுலேருந்து நீரை வந்து நம்ம எடுத்து பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது.
கையை யாரு கையை வலிக்குதுங்க, நீ வச்சுக்கிட்டு
அதுக்கும் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
என் மேலே
அந்த மாதிரி பியூரிஃபையர் மாதிரி அதை காற்றுலேருந்து மாய்ஸ்சர் எடுத்து அதுலேருந்து ட்ரிங்கிங் வாட்டர் கொடுக்கும். குடிநீர் மெயினாக குடிநீர் பிரச்சனையை தீர்க்கறதுக்காக இந்த வேலையை செய்யலான்ட்டு இருக்கோம்.
Okay okay, thank you.